பணத்தோட்டம் படத்தின் ஒரு பாடல் பதிவானதும் அப்படத்தின் இயக்குனர் சங்கர் பாட்டு எழுதின கண்ணதாசனிடம், நீங்கள் அவர் கட்சிக்காரராக இருக்கலாம், அதுக்காக காதல் பாட்டில் கூட பிரச்சாரத்தை புகுத்தணுமா என்று கேட்க கண்ணதாசன், இது எம்ஜிஆர் படம், அவருக்கு எப்படி பாடல் எழுதணுமோ அப்படி எழுதியிருக்கிறேன், ஏன் உங்களுக்கு பிடிக்கலையா என்று கேட்கிறார். சங்கர், பாட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்கு, ஆனால் காதல் பாட்டில் எதுக்கு அரசியல்னு கேட்டேன் என்கிறார். அதற்கு கண்ணதாசன், இதில் அரசியல் மட்டும் இல்லை, எம்ஜிஆரோட இயல்பை அப்படியே பாடலாக்கி இருக்கிறேன். பாரிவள்ளல் போல அள்ளித்தரும் மனிதர், சேரநாடு தந்த செந்தமிழ் அறிஞர், இதனால் அவரை பற்றி அப்படி எழுதியிருக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த பாடல் காட்சியில் எம்ஜிஆரை தவிர வேறு எந்த நடிகரும் நடிக்க முடியாது என்று சொல்லிவிட்டு போகிறார். அந்த பாடல், பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா என்ற பணத்தோட்டம் படத்தின் ஒரு பாடல் பதிவானதும் அப்படத்தின் இயக்குனர் சங்கர் பாட்டு எழுதின கண்ணதாசனிடம், நீங்கள் அவர் கட்சிக்காரராக இருக்கலாம், அதுக்காக காதல் பாட்டில் கூட பிரச்சாரத்தை புகுத்தணுமா என்று கேட்க கண்ணதாசன்.